வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு கொஞ்சம் வித்தியாசமான, சில பேருக்கு குழப்பமா கூட இருக்கலாம், அப்படி ஒரு ஆன்மீக பயணத்தை பத்தி ரொம்ப ஆழமா பேச போறோம்.
ஆமாங்க.
இது யூஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு சிந்தனையாளர். அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய மாற்றம். அவரே அதை கெலாமிட்டி, அதாவது ஒரு பேரழிவுன்னு சொல்றாரு.
பேரழிவு.
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிறது அவரோட அனுபவங்களோட நேரடி பதிவுகள், அவரோட வார்த்தைகள்லயே இருக்கு. நாமே இத பத்தி பேசுறோம்னா இந்த மாற்றத்தோட தன்மை, அதோட விளைவுகள், அது எழுப்புற கேள்விகள், இதெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம் தான்.
சரிதான். ஏன்னா இது ரொம்ப அசாதாரணமான ஒரு விஷயம்.
நிச்சயமா. இது வெறும் தத்துவம் பேசுற மாதிரி இருக்காது. இதுல வினோதமான உடல் மாற்றங்கள் பத்தி பேசுவோம், புலன்கள் வேலை செஞ்ச விதத்துல பெரிய குழப்பங்கள், உறவுகள், ஆன்மீகம் பத்தி ரொம்ப அதிர்ச்சியான கருத்துக்கள்னு நிறைய ஆச்சரியமான யோசிக்க வைக்கிற விஷயங்கள் இருக்கு.
ஆமா, கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
சரி, அப்போ நேரடியா விஷயத்துக்குள்ள போலாமா? முதல்ல இந்த கலாமிட்டிக்கு முன்னாடி யூஜி எப்படி இருந்தாருன்னு பாப்போம்.
ஓகே.
அவர் சுவிட்சர்லாந்துல பெரிய குறிக்கோள்லாம் ஒன்றும் இல்ல, சும்மா வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஆனா 1966ல இருந்து ஒரு தலைவலி.
எப்படி? சாதாரண தலைவலியா?
இல்ல, விவரிக்கவே முடியாத தலைவலி. ஆயிரக்கணக்கான ஆஸ்பிரின் சாப்பிட்டும் அது நிக்கல. அந்த டைம்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் அவரை ஜே கிருஷ்ணமூர்த்தியோட பேச்சுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க.
ஆ, ஜேகே. அவர் அப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆச்சே.
ஆமா, பெரிய தத்துவஞானி, ஆன்மீக பேச்சாளர். அந்த பேச்சுல ஜேகே ஒப்பீட்டு மனம், அதாவது கம்பேரட்டிவ் மைண்ட் பத்தி பேசியிருக்காரு. இது யூஜிய ரொம்ப ஆழமா தாக்கிருச்சு. ஜேகே அமைதி பத்தி சொல்லும்போது யூஜிக்கு அந்த அமைதி கிடைச்ச மாதிரி இருந்திருக்கு.
ஓ.
ஆனா அந்த ஃபீலிங் வந்த அடுத்த செகண்டே, ஆஹா இதுதான் அமைதின்னு அவர் அதை அடையாளம் கண்டுகிட்டாரே.
ஆமா.
அதுவே அவர் மனசுல ஏற்கனவே இருக்கிற அமைதி பத்தின எண்ணத்தோட ஒப்பிடுற ஒரு வேலைதான் உணர்ந்துட்டார்.
ஆஹா, பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த அமைதியில இருக்கும்போது அத அமைதின்னு பேர் வச்சா நீங்க அதுல இல்ல, அத வெளியிருந்து பாக்குறீங்கன்னு அர்த்தம்.
கரெக்ட். அப்போ அவர் அந்த நிலையில இல்ல, அதை கவனிக்கிற ஒருத்தரா மாறிட்டார்.
நிச்சயமா. இந்த ஒப்பீட்டு மனம்ங்கிற கான்செப்ட் ஒரு திறவுகோல் மாதிரி. நீங்க ஒரு நிலைய அறிஞ்சுக்கிட்டா அல்லது உணர்ந்தா உங்க மனசு தானாவே அத உங்க ஞாபகத்துல இருக்கிற ஒரு விஷயத்தோடயோ இல்ல முன்னாடி நடந்த அனுபவத்தோடயோ ஒப்பிட்டு பார்க்கும்.
ஆமா.
அதனால நீங்க அந்த அனுபவத்துல முழுசா இல்ல, வெளிய நின்னு பாக்குற நான் அங்க உருவாகிடுது. இது ஜேகே சொல்ற இருப்பது என்னவோ, what is என்பதை அப்படியே பாக்குறதுல இருக்கிற சிக்கலை காட்டுது.
ஆமா, அந்த அமைதியை கண்டுபிடிச்சதே அந்த அமைதி இல்ல, அது மனசோட ஒப்பீடுதான் அவருக்கு புரிஞ்சிருக்கு.
இது ரொம்ப நுட்பமான வித்தியாசம் இல்லையா?
ரொம்ப ரொம்ப நுட்பமான ஆனா அடிப்படையான வித்தியாசம்.
யூஜி இத விளக்க ஒரு நல்ல உதாரணம் சொல்றாரு. ஒரு செங்குத்து பாறை உதாரணம்.
ஓ, அதென்ன?
நீங்க ஒரு பெரிய பாறை விளிம்புல நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. எதிர்க்க ஒரு சிகரம் தெரியுது, நடுவுல ஆழமான பள்ளம். அதை தாண்ட முடியாது, குதிக்கவும் முடியாது, யாரும் உங்களை தள்ளவும் முடியாது. ஏன்னா நீங்க மட்டும்தான் அங்க இருக்கீங்க.
சரி.
ஆனா அந்த ஜேகே பேச்சை கேட்டுட்டு இருக்கும்போதே ஏதோ ஒன்று உடஞ்ச மாதிரி அந்த பள்ளத்தை தாண்டிட்டாப்ல ஒரு உணர்வு. ஆனா இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, அவர் நின்ன இடத்த விட்டு நகரவே இல்லை.
அப்படியா?
ஆமா, அந்த எதிர்க்க இருந்த சிகரமே அதை அடையணுங்கிற எண்ணத்தால உருவான கற்பனை மாதிரி அது அப்படியே இல்லாம போயிருச்சு. தாண்ட வேண்டிய அவசியமே இல்லைன்னு புரிஞ்சிருச்சு. இது ஒரு பெரிய திருப்புமுனை தானே?
கண்டிப்பா. ரொம்ப ஆழமான புரிதல். அந்த அடைய வேண்டிய நிலையே மனசோட கற்பனைதான் ஒரு தெளிவு. இதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில கொஞ்ச நாள் அமைதி இருந்துச்சு. ஆனா கதை இதோட முடியலையே.
ஆமா, அதான் முக்கியம். இதுக்கப்புறம் அவரோட 49வது பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு மரத்தடியில உட்கார்ந்துருக்கிற போது ஒரு கேள்வி அவரை புடிச்சு ஆட்ட ஆரம்பிச்சிருச்சு.
என்ன கேள்வி?
கேள்வி இதுதான்: நான் இந்த நிலையில தான் இருக்கேன்னு எனக்கு எப்படி தெரியும்? அதாவது புத்தர், இயேசு இவங்கெல்லாம் அடைஞ்சதா சொல்றாங்களே அந்த ஞான நிலை, அந்த நிலையில நான் இருக்கேன்னு வச்சுக்கிட்டாலும் நான் அந்த நிலையில இருக்கேன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
ஓ, இது ரொம்ப ஆழமான கேள்வி.
ஆமா, அந்த அறிவு, நான் இந்த நிலையில இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிற அறிவே அந்த நிலையிலிருந்து என்ன பிரிச்சிடாதா?
மிக மிக தீவிரமான ஒரு சுய விசாரணை இது. ஒரு நிலையில இருக்கிறது வேற, அந்த நிலைய அறிஞ்சிருக்கிறது வேற. இத பத்தி அவர் படிச்சது, கேட்டது, மத்தவங்க சொன்னது, இந்த அறிவு தான் அந்த நிலைய பார்த்துட்டு இருக்கு. ஒருவேளை இந்த அறிவு தான் அந்த நிலைய ஒரு எதிர்பார்ப்பா உருவாக்குச்சோன்னு கூட அவருக்கு சந்தேகம் வந்துச்சு.
இது ஒரு கண்ணாடி மாதிரி சொல்றீங்க.
ஆமா, அறிவு ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதே அறிவு அதையே பார்த்துட்டு இருக்கு, ஒரு லூப் மாதிரி. இந்த கேள்விக்கு எந்த பதிலும் இல்லைன்னு யூஜி உணர்ந்தாரு. இங்கதான் அறிவோட எல்லை தெரியுது. அறிவால விளக்கலாமே தவிர அந்த நிலைய உண்மையா உணர முடியாதுங்கிற மாதிரி.
அந்த கேள்வி ரொம்ப தீவிரமாகி உச்சத்துக்கு போனப்போ திடீர்னு தாங்க முடியாத ஒரு உடம்பு வலியோட ஒரு வெடிப்பு மாதிரி நடந்துச்சு.
வெடிப்பா? மனசுலயா?
இல்ல இல்ல, அதான் முக்கியம். இது மனசுல இல்ல, அவரோட உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுலயும் அந்த வெடிப்பு நடந்த மாதிரி உணர்ந்ததா சொல்றாரு.
அடேயப்பா!
அந்த வெடிப்புக்கு அப்புறம் அந்த கேள்வி, நான் இந்த நிலையில இருக்கேன்னு எப்படி தெரியுங்கிற கேள்வி, அதுவா மறைஞ்சு போச்சு.
பதில கண்டுபிடிச்சாரோ?
இல்ல, அதான் சுவாரஸ்யம். பதில கண்டுபிடிக்கல, கேள்விக்கே இடமில்லாம போயிடுச்சு. அதோட சேர்ந்து எண்ணங்களுக்கு ஒரு தொடர்ச்சி இருக்கு, ஒரு மையம் இருக்கு, இந்த மாதிரி எல்லா நம்பிக்கைகளும் கரைஞ்சு போச்சு.
அப்போ அந்த ஞான நிலை, புத்தர் இயேசு நிலைன்னு நினைச்சாரு.
அதுவும் இல்லாம போச்சு. வெறும் சாதாரண உலக வாழ்க்கைக்கு தேவையான கேள்விகள் மட்டும்தான் மிஞ்சிருந்துச்சு. ஏர்போர்ட் எங்க இருக்கு, கடை எங்க இருக்கு, இந்த மாதிரி.
தத்துவம், ஆன்மீகம்னு எந்த கேள்வியும் அர்த்தம் இல்லாம போயிருச்சு. சரி, இவ்ளோ பெரிய மாற்றம் நடந்திருக்கு. ஆனா இதை ஏன் அவர் கலாமிட்டி, அதாவது பேரழிவுன்னு சொல்றாரு? இது கொஞ்சம் ஆச்சரியமா இல்ல?
ஆமா, முதல்ல கேக்கும்போது அப்படிதான் தோணும். ஆனா அவர் விளக்கத்தை பார்த்தா புரியும். ஆன்மீக பாதையில போறவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க?
ம்.
பேரானந்தம், அமைதி, ஞானம், ஏதோ ஒரு ஹையர் ஸ்டேட்.
கரெக்ட்.
ஆனா யூஜிக்கு நடந்தது அது இல்ல. அது வரைக்கும் அவர் வச்சிருந்த எல்லா நம்பிக்கை, தேடல், ஏன் அந்த நான்கிற உணர்வே சிதைஞ்சு போச்சு. அதனால ஏதோ அற்புதம் நடக்கும், பெரிய ஆனந்தம் கிடைக்கும்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பேரழிவாதான் தெரியும்னு சொல்றாரு. இது எதிர்பார்ப்புகளோட அழிவு. அதனால கலாமிட்டி.
ஓ, சரி சரி, இப்ப புரியுது. சரி, இந்த கலாமிட்டிக்கு அப்புறம் அவரோட புலன்கள் எப்படி மாறுச்சு, அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
சொல்லுங்க பாப்போம்.
நேத்து என்ன நடந்துச்சுங்கிற நினைவே சுத்தமா இல்ல. தக்காளி சூப் எடுத்துட்டு வந்து முன்னாடி வச்சா, அத பார்த்ததும் அது என்னன்னே தெரியல.
என்னது?
ஆமா, அத குடிச்சதுக்கு அப்புறம்தான் ஓ, இது தக்காளி சூப்புன்னு தெரிஞ்சுதான். வாசனை உணர்வும் மாறிடுச்சு. நல்ல வாசனை, கெட்ட வாசனைன்னு வித்தியாசமே இல்ல. எல்லா வாசனையும் ஒரே மாதிரி மூக்கத்தாக்குச்சான்.
விசித்திரமா இருக்கே.
சாப்பாடு சாப்பிடும்போது நிறைய சுவை இருந்தாலும் அதுல எது ரொம்ப முக்கியமான பிரதானமான சுவையோ, டாமினன்ட் டேஸ்ட், அது மட்டும்தான் தெரிஞ்சது. மத்ததெல்லாம் தெரியல.
இது புலன்களோட ஒருங்கிணைப்பு, கோஆர்டினேஷன், அது சுத்தமா சிதைஞ்சு போன மாதிரி தெரியுது.
ஆமா.
பொதுவா நம்ம மூளை என்ன பண்ணும்? கண்ணு, காது, மூக்கு, தோல், நாக்கு, இதுல இருந்து வர தகவலை எல்லாம் ஒன்னா சேர்த்து உலகத்தை ஒரு முழுமையான அனுபவமா நமக்கு கொடுக்கும். ஆனா யூஜிக்கு இந்த கோஆர்டினேஷனே போயிடுச்சே போல.
ஆமா, ஒவ்வொரு புலனும் தனித்தனியா சம்பந்தமே இல்லாம வேலை செய்ய ஆரம்பிச்ச மாதிரி. உதாரணத்துக்கு ஒரு நாய் குரைச்சா அந்த சத்தம் வெளியந்து வர மாதிரி இல்லாம தனக்குள்ள இருந்தே அந்த சத்தம் வர்ற மாதிரி கேட்டுச்சான்.
எப்படி?
சமையலறையில பாத்திரம் கீழே விழுந்தா கூட அந்த சத்தம் உள்ள இருந்து வர்ற மாதிரி இருந்திருக்கு.
நினைச்சு பார்க்கவே முடியல.
அது மட்டும் இல்ல, அவங்க மனைவி வேலண்டைன் ரூம்ல இருக்கும்போது அவரை பார்த்து அடையாளம் தெரியும். ஆனா அவங்க ரூமை விட்டு கிச்சனுக்கு போயிட்டா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கற்பனை கூட பண்ண முடியலையா. அந்த உருவமே மனசுல இல்ல.
அடேங்கப்பா.
உடம்ப பத்தின விழிப்புணர்வும் மாறிடுச்சு. யாராச்சும் தொட்டா அந்த தொட்ட இடத்த மட்டும்தான் உணர முடியுதாம். மத்த உடம்பு பாகம் இருக்கிற உணர்வே இல்ல. பார்வை கூட தலையோட பின்னாடி ஒரு குழிவான கண்ணாடியில, கான்கேவ் மிரர்ல பாக்குற மாதிரி ஒரு பரந்த காட்சி, பனாரமிக் வியூ தெரிஞ்சதுன்னு சொல்றாரு.
இது கனவு மாதிரி இல்ல, இதுதான் அவரோட யதார்த்தமா இருந்திருக்கு.
ஆமா, இந்த நிலைமை முதல் 7 நாள் நீடிச்சதா சொல்றாரு. இது வெறும் மனநிலை மாற்றம் இல்ல, அவரோட அடிப்படை புலன் உணர்விலே நடந்த ஒரு புரட்சி இது.
நீங்க சொல்றது சரிதான். இது வெறும் புலனுணர்வோட நிக்கல, இன்னும் நிறைய விசித்திரமான நம்பவே முடியாத உடல் மாற்றங்களும் நடந்திருக்குன்னு யூஜி சொல்றாரு.
ஆமா, அத பத்தி சொல்லுங்களேன்.
தலையிலையும் கழுத்துலயும் பலவிதமான வீக்கங்கள், நெத்தி நடுவுல ஒரு வெள்ளத்தாமரை மாதிரி வீக்கம், மார்பு நடுவுல ஒரு பெரிய நீல நிற பதக்கம் மாதிரி ஒண்ணு, கழுத்துல அதை தாங்கி பிடிக்கிற மாதிரி பல கலர்ல ஒரு வளையம்.
கழுத்து கூட வித்தியாசமா இருந்துச்சே.
ஆமா, கழுத்து வந்து ஒரு நாகப்பாம்பு படம் எடுக்கிற மாதிரி ஒரு அமைப்புக்கு மாறிடுச்சாம். தாடை அது மேல இருக்கிற மாதிரி, தலையில ரெண்டு கொம்பு மாதிரி வீக்கம். மோசஸ் படங்கள்ல பாப்போமே அந்த மாதிரி.
நிஜமா சொல்றீங்க? இன்னும் இருந்துச்சா?
ஓ, இன்னும் நிறைய இருக்கு. அவரோட தோல் ரொம்ப மென்மையாயிடுச்சு. அதை தேய்ச்சா சாம்பல் மாதிரி பொடி வந்துச்சாம். தலையில இருக்க சின்ன ரத்த நாளங்கள்லாம் விரிவடைஞ்சு புத்தர் சிலைகள்ல இருக்கிற மாதிரி டிசைன் டிசைனா உருவாயிருக்கு. எல்லாத்தையும் விட ஆச்சரியம், அவரோட இடது மார்புல ஒரு பெண் மார்பகம் மாதிரி வளர்ச்சி ஏற்பட்டுச்சாம்.
என்னது?
ஆமா, அப்புறம் குண்டலினி யோகத்துல சொல்ற சக்கரங்கள் இருக்கே, அந்த மாதிரி இடங்கள்ல அடி வயித்துல சுருட்டு வடிவ பட்டைகள் மாதிரி, தொப்புளுக்கு மேல பாதாம் வடிவத்துலன்னு பல வடிவத்துல பல நிறத்துல வீக்கங்கள் வந்து வந்து போச்சாம்.
ஆமா ஆமா, இதெல்லாம் கேட்கும்போதே இது குண்டலினி சக்தி அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோன்னு தோணுது இல்ல?
நிச்சயமா அந்த எண்ணம் வரும். தாமரை, நாகம், சக்கரங்கள்னு குறியீடுகள்லாம் அதை நினைவுபடுத்துது. ஆனா இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, யுஜி கிருஷ்ணமூர்த்தி இதுக்கெல்லாம் எந்த ஆன்மீக முக்கியத்துவமும் கொடுக்கல.
என்ன?
இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, இத மறந்துருங்க, என் அனுபவத்தை ஒரு மாடலா எடுத்துக்காதீங்க, இது உங்களுக்கு நடக்காதுன்னு ரொம்ப தெளிவா சொல்றார்.
ஓ,
அது மட்டும் இல்ல, திரும்ப திரும்ப எச்சரிக்கிறாரு. உங்களுக்கு இது வேணாம், இது ரொம்ப ஆபத்தானது, இது ஒரு பயமுறுத்தல்னு சொல்றாரு. அவர் அடைஞ்ச நிலைய மத்தவங்க அடைய முயற்சிக்கவே கூடாதுங்கிறது அவரோட அழுத்தமான கருத்து.
அப்போ இந்த உடல் மாற்றங்கள்லாம் வெறும் உடம்புல நடந்த விஷயங்களா தான் பாக்குறாரா?
ஆமா, வெறும் உடலியல் நிகழ்வுகள், ஆன்மீக சாதனை கிடையாது.
இந்த மாற்றங்களோட ஒரு உச்சகட்டமா அவர் ஒரு மரண அனுபவத்தையும் சொல்றாரு. அது எப்படி நடந்துச்சு?
ஆமா, ஒரு சாயங்காலம் அவரோட உடம்பு பாகங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஜில்லுன்னு ஆக ஆரம்பிச்சிருக்கு. கை கால்லாம் சில்லிட்டு கூச்சு. அவருக்கு தோணிருக்கு நாம சாக போறோம்னு. உடனே மனைவி வேலண்டைனை கூப்பிட்டு, நான் செத்துட்டா என் உடம்ப எப்படியாச்சும் அப்புறப்படுத்துறேன்னு சொல்லியிருக்காரு.
ஐயோ,
அப்புறம் படுக்கையில படுத்திருந்தப்போ ஒரு விசித்திரமான அனுபவம். உடம்போட பல பகுதியிலிருந்து, கை, கால், தலைன்னு எல்லா இடத்துல இருந்தும் சக்தி, ஆற்றல் ஒரே மையப்புள்ளிக்கு ரொம்ப வேகமா இழுக்கிறத உணர்ந்தாரு.
எப்படி?
அந்த வேகம் உடம்போட சாதாரண வேகத்தை விட பல மடங்கு அதிகமா இருந்துச்சாம். அது ஒரு கேமரா லென்ஸ் மூடுற அப்பர்ச்சர் மாதிரி சுருங்கிக்கிட்டே வந்துச்சாம். அதே சமயம் வேற ஏதோ ஒரு சக்தி அதை பலவந்தமா திறந்தே வைக்க முயற்சி பண்ற மாதிரி ஒரு உள் போராட்டம்.
வலி இருந்துச்சா?
பயங்கரமான வலி. கடைசியில அதை தடுக்கிற முயற்சியை கூட அவரால செய்ய முடியல. அந்த விருப்பத்தையே இழந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தெரியல.
இது ஒரு மாதிரி மரணம் மாதிரி தானே?
யூஜி பார்வையில இது உருவகமா இல்ல உண்மையாவே ஒரு மருத்துவ மரணம், கிளினிக்கல் டெத். அவர் திரும்ப சுயநினைவுக்கு வந்தப்போ பக்கத்துல போன் அடிச்சிட்டு இருந்திருக்கு.
அவர் இதை எப்படி விளக்குறாரு?
இத அவர் ஒரு செல்லுலார் புரட்சின்னு சொல்றாரு. ஏன்னா மனரீதியான மாற்றத்தால இதை அடைய முடியாது. இது உயிரணுக்கள் மட்டத்துல, செல்லுலர் லெவல்ல ஒரு அடிப்படை புரட்சி நடக்கும்போதுதான் சாத்தியம்னு அவர் வாதம்.
ஓ.
எண்ணத்தோட பிடியிலிருந்து உடம்பு தன்னை விடுவிக்கும்போது உடம்போட இயற்கையான ஆதிநிலை வெளிப்படுது. இது மனசோட ஆதிக்கத்திலிருந்து உடம்பு விடுபடுற ஒரு முழுமையான உடலியல் மாற்றம், பிசியாலஜிக்கல் சேஞ்சுங்கிறது அவர் கருத்து.
மனநிலை மாற்றம் இல்ல, உடல் சார்ந்த மாற்றம்னு சொல்றாரு. இது முக்கியம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இந்த கெலாமிட்டி மரண அனுபவத்துக்கு அப்புறமும் மாற்றங்கள் நிக்கலையா?
நிக்கல. அவரோட கை அசைவுகள் மாறிச்சு. சில சமயம் இந்திய டான்ஸ்ல வர்ற முத்திர மாதிரி இருந்துச்சாம்.
இன்னும் விசித்திரமா ஏதோ சொன்னீங்களே.
ஆமா, அவரோட பாலியல் ஹார்மோன்கள்ல மாற்றம் வந்துச்சாம். ஒரு கால்ல நிக்கும்போது ஆண்கள் கிட்ட ஈர்ப்பு, மறு கால்ல நிக்கும்போது பெண்கள் கிட்ட ஈர்ப்பு வந்ததா சொல்றாரு.
நிஜமாவா?
ஆமா, கண்ணு கூட வித்தியாசமா தெரிஞ்சுச்சாம். ஒரு கண்ணு மென்மையா, இன்னொன்னு கூர்மையா. அது மட்டும் இல்ல, அவரோட நனவு, கான்ஷியஸ்னஸ், அதையே சுத்தப்படுத்திக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங், அத ஃப்ளஷிங் அவுட்னு சொல்றாரு.
ஃப்ளஷிங் அவுட் அப்படின்னா?
நல்லது, கெட்டது, புனிதமானது, கேவலமானது, சின்ன வயசுல கேத்த பாட்டு, லண்டன் விபச்சாரிகளோட ஃபோன் நம்பர்னு மனசுல பதிஞ்சிருந்த எல்லாமே எந்த முக்கியத்துவமும் இல்லாம வெளியே போயிருச்சாம்.
எல்லாம் வெளியே போயிடுச்சா?
ஆமா, இந்த ஃப்ளஷிங் அவுட் அப்போ சில உருவங்கள் தோணினதாவும் சொல்றாரு. புத்தர், இயேசு, மகாவீரர், சாக்ரட்டீஸ்னு பெரிய ஞானிகள், ஒரு கருப்பின மனுஷன், நிர்வாண பெண்கள்னு பல உருவங்கள்.
இதெல்லாம் கண்ணுல பார்த்த காட்சியா?
இல்ல, கண்ணுல பாக்குற மாதிரி இல்ல, நனவே அந்த வடிவங்களை எடுக்கிற மாதிரி இருந்துச்சாம். இதெல்லாம் மனுஷகுலத்தோட கூட்டு நனவுல பதிஞ்ச விஷயங்கள்னும், அதெல்லாம் ஒரு விதமான மாசு, தேவையில்லாத சுமைங்கிறதால வெளிய போச்சுன்னு யூஜி சொல்றாரு.
புனிதர்கள்னு நினைக்கிறவங்க கூடவா?
ஆமா, அவங்க உட்பட எல்லாரும் இந்த சுத்திகரிப்புல வெளிய போயிட்டாங்கன்னு சொல்றாரு. இதுவும் அவரோட புரட்சிகரமான கருத்துக்கள்ல ஒண்ணு.
உறவுங்கள், பாலுறவு பத்தி அவர் சொன்னது இருக்கே, அதுதான் ஒருவேளை ரொம்ப சவாலானதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது பலரையும் கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ளாக்கும்.
உறவே சாத்தியம் இல்ல, அது தேவையே இல்லைன்னு அடிச்சு சொல்றாரே.
ஆமா, அதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்றாரு. டெக்சஸ்ல ஒரு லெக்சருக்கு அப்புறம் ஒரு பொண்ணு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பாலுறவு நடந்திருக்கு.
சரி.
ஆனா அதுக்கப்புறம் அந்த பொண்ண தன்னோட சுய இன்பத்துக்காக பயன்படுத்திக்கிட்ட மாதிரி அவருக்கு தோணியிருக்கு. அதுதான் கடைசி. அதுக்கப்புறம் யாரு கூடயும் பாலுறவு வச்சுக்கலன்னு சொல்றாரு. மனைவி கூட மறுத்துட்டாரு.
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
யூஜி என்ன சொல்றாருன்னா, மனுஷ உறவுகள் எல்லாமே அடிப்படையில் எனக்கு இதுல என்ன கிடைக்கும்ங்கிற சுயநலத்துல தான் இருக்குது. பரஸ்பர திருப்தி, மியூச்சுவல் கிராட்டிஃபிகேஷன் இருக்கிற வரைக்கும் உறவு நீடிக்கும். அது போனா முறிஞ்சிடும்.
அன்பு பத்தி என்ன சொல்றாரு?
அன்புன்னு நாம சொல்றதே ஒரு பிரிவினைய உருவாக்குதுங்கிறாரு. அன்பு செய்யறவர், செய்யப்படுறவன்னு ரெண்டு பேர் வந்துடுறாங்க.
இந்த பிரிவு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு ஒரு வாதம்.
பாலுறவு பத்தி?
அது உடம்போட ஒரு இயற்கையான உயிரியல் சார்ந்த செயல்பாடு, பயாலஜிக்கல் ஃபங்க்ஷன். ஆனா கலாச்சாரம், மதம், ஆன்மீகம்லாம் சேர்ந்து அதை ரொம்ப சிக்கலாக்கி குற்ற உணர்ச்சியோட சேர்த்துட்டாங்கன்னு சொல்றாரு.
தாந்திரிகம் பத்தி எல்லாம் கூட பேசியிருக்காரு.
ஆமா, அதெல்லாம் காமத்தை தீர்த்துக்கிறதுக்கு ஆன்மீக சாயம் பூசுற வேலைன்னு சொல்றாரு. ரஜினீஷ் மாதிரி குருக்களை பிம்புன்னு ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு.
அப்போ இன்பம்னே ஒன்னும் இல்லையா அவருக்கு? பாலுறவு வேணானா வாழ்க்கையில வேற சந்தோஷம் இல்லையா?
இன்பம்னு நாம பொதுவா நினைக்கிற உணர்வு போயிடுச்சுங்கிறாரு. ஏன்னா இன்பம் எப்பவுமே பழைய அனுபவத்தோட தொடர்ச்சியா இல்ல எதிர்கால எதிர்பார்ப்பா இருக்கும். ஆனா வேற மாதிரி அனுபவித்தல் இருக்குங்கிறாரு.
எப்படி?
உதாரணத்துக்கு சாப்பிடும்போது, ஏன் மலம் கழிக்கும் போது கூட ஒரு விதமான ஆனந்தம் இருக்குன்னு சொல்றாரு.
என்னது?
ஆமா, கேட்க விசித்திரமா தான் இருக்கும். பாலுறவை பத்தி சொல்லும்போது இனப்பெருக்கத்தை தவிர அதுக்கு வேற எந்த உயிரியல் நோக்கமும் இல்லங்கிறது அவர் கருத்து.
உச்சக்கட்டம் பத்தி ஏதோ சொன்னாரே.
சிந்தனையோட குறுக்கீடு இல்லாம அனுபவிக்கிற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஆனா அதுவும் கூட ஞாபகத்துல பதிஞ்சு திரும்ப திரும்ப தேடப்படுற ஒரு அனுபவமா மாறிடுது. அதனால அதுவும் செகண்ட் ஹேண்ட் தாங்கிறாரு.
இதுவும் ரொம்ப ஆழமான கருத்து தான். சரி, போதைப் பொருள் LSD பத்தி என்ன சொன்னாரு? அதுவும் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா இருந்துச்சு.
ஆமா, அவர் 1963ல ஒரே ஒரு தடவை நண்பர் ரொம்ப வற்புறுத்துனதால LSD எடுத்துக்கிட்டதா சொல்றாரு.
எப்படி இருந்துச்சா அந்த அனுபவம்?
அது வரைக்கும் அவருக்கு கிடைச்ச எல்லா மதம், ஆன்மீக அனுபவத்தை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததா இருந்துச்சாம். மத்ததெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு போன்ற அளவுக்கு தீவிரமா இருந்திருக்கு. ஆனா முக்கியமான விஷயம் அந்த LSD அனுபவமும் கூட எண்ணத்தால உருவாக்கப்பட்டதுதான்.
என்ன?
அத கவனிக்கிற நான், அப்சர்வர், அங்கேதான் இருந்துச்சு. அந்த வட்டத்தை விட்டு வெளியே போக முடியலன்னு சொல்றாரு.
அப்போ அவர் LSD ஆதரிக்கல.
இல்ல இல்ல, இங்கதான் அவரோட ரொம்ப சர்ச்சையான கருத்து வருது. அவர் என்ன சொல்றாருன்னா, பழங்கால ரிஷிகள் முனிவர்கள்லாம் காட்டுல சோமபானம் மாதிரி போதை செடிய சாப்பிட்டு அதனால வந்த அனுபவங்களை தான் அப்புறமா கடவுளை பார்த்தோம், ஞானம் கிடைச்சதுன்னு சொல்லி இந்தியாவோட பெரிய ஆன்மீக பாரம்பரியத்தையும் உருவாக்குனாங்கன்னு சொல்றாரு.
சொல்லுங்க. என்னது?
ஆமா, சுருக்கமா சொன்னா இந்தியாவோட ஆன்மீக ஞானம்ங்கிறது ஆசிட் ஹெட்ஸ் உருவாக்குனதுன்னு அதிர்ச்சியா சொல்றாரு.
அவரோட லாஜிக் என்ன?
ஒரு கெமிக்கல், ஒரு மருந்து, ஒரு குறிப்பிட்ட மனநிலைய அனுபவத்தை தர முடியும்னா பல வருஷம் கஷ்டப்பட்டு தவம், தியானம், யோகான்னு பண்றது எதுக்கு? அது டைம் வேஸ்ட் இல்லையா? இதுதான் அவர் கேக்குற கேள்வி.
ஆனா அவர் LSDய பரிந்துரைக்கலையே.
நிச்சயமா இல்ல. அது ரொம்ப தெளிவா சொல்றாரு. மதம், மந்திரம், தியானம் மாதிரியே போதை பொருளையும் அவர் பரிந்துரைக்கல. இதெல்லாம் மனுஷனோட அடிப்படை பிரச்சனைய தீர்க்காதுங்கிறது அவர் கருத்து.
அப்போ எதுக்கு இத சொல்றாரு?
ஆன்மீக பயிற்சிகள்னு சொல்றோமே, அதோட பயனற்ற தன்மைய இல்லனா அதோட லிமிட்ஸ காட்டத்தான் அந்த பயிற்சிகளும் மனசோட வேலை தான், அது இயற்கையான நிலைக்கு கொண்டு போகாதுன்னு சொல்றாரு.
இவ்வளவு தீவிரமான அனுபவங்கள், கருத்துக்கள்லாம் கேட்டதுக்கு அப்புறம் யூஜி கடைசியா சொன்ன எச்சரிக்கைகளை மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியம்னு தோணுது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அவர் திரும்ப திரும்ப என்ன சொல்றான்னா, இந்த நிலை, அவர் அடைஞ்சதா சொல்ற நிலை ஒரு அச்சுறுத்தல். நீங்க இப்ப சாதாரணமா இயங்குற விதத்துக்கே அது ஆபத்து. அது உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும், நம்பிக்கை, உறவு, நான்கிற உணர்வு எல்லாத்தையும் உடைச்சு போட்டுரும். இது ரொம்ப ஆபத்தானது, இதை தேடாதீங்க, இதை தவிர்க்க பாருங்க.
அவர் இன்னும் சொல்றாரு.
ஆமா, உங்க துக்கத்தோட உங்க கஷ்டத்தோட திருப்தியா இருந்துருங்க. இந்த மாதிரி பேச்சை கேட்கறது கூட உங்களுக்கு எந்த நல்லதும் செய்யாது. உங்க கஷ்டத்து மேல இன்னும் ஒரு சுமையை ஏத்துற மாதிரி தான் சொல்றாரு. ரொம்ப கடுமையான எச்சரிக்கை இது.
ஆமா, ரொம்பவே.
அப்போ இவ்ளோ நேரம் நாம பேசுனதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம்? சுருக்கமா சொன்னா, யூஜி கிருஷ்ணமூர்த்தியோட கெலாமிட்டிங்கிறது அவரோட புலனுணர்வு, உடம்பு, சிந்தனையில நடந்த ஒரு பயங்கரமான, தானா நடந்த, அவரா தேர்ந்தெடுக்காத ஒரு மாற்றம்.
சரி.
நனவு, உறவுகள், பாலுறவு, ஆன்மீகம், மரணம்னு எல்லாத்த பத்தியும் அவர் சொன்ன கருத்துக்கள் நம்மளோட பழக்கமான சிந்தனைகளை, நம்பிக்கைகளை அடியோட கேள்வி கேக்குது, பெரிய சவாலா நிக்குது.
இறுதியா கேக்குறவங்கள யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இதை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
யூஜி திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, இந்த நிலை தற்செயலானது, யாராலையும் திரும்ப உருவாக்க முடியாது, அது சுயம் அல்லது நான் என்பதையே அழிச்சிடும்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா.
அப்படியானா பல ஆன்மீக மரபுகள் பல வருஷமா சொல்லிக் கொடுத்துட்டு வர்ற, ஊக்குவிக்கிற ஞானம், விடுதலை இல்ல ஏதோ ஒரு தீவிர மாற்றத்துக்கான தேடல், த சர்ச், அதோட அர்த்தம் என்ன?
நல்ல கேள்வி.
ஒருவேளை அந்த தேடலே, அந்த இலக்க அடையணுங்கிற தீவிரமான ஆசையே யூஜி தன்னை அறியாம தற்செயலா அந்த பேரழிவு மூலமா தாண்டி போன ஒரு பெரிய தடையா இருக்குமோ?
அந்த தேடல் தான் நம்மள இயற்கையான நிலையிலிருந்து தடுக்குதா?
ஆமா, இத பத்தி நீங்களே கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க.